இங்க பேங்க்ல வேலை பார்க்குற ஒரு லேடி இருக்காங்க. அவங்களோட வீட்டுக்கு வர வேலைக்காரி டைமுக்கு வராததுனால டெய்லி இவங்களுக்கு ஆபீஸ் போக லேட் ஆகுது. ஒரு நாள் ரொம்பவே கோவமாகி அந்த வேலைக்காரியை வேலையை விட்டே துரத்திடுறாங்க. இப்ப இவங்களும் அந்த வேலைக்காரிக்கு பதிலா இப்ப வேற வேற ஆளுங்களை வச்சு பாக்குறாங்க. ஆனா வந்த யாருமே ஒழுங்கா வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதோட இவங்களுக்கு யாரையும் பிடிக்க மாட்டேங்குது. தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட இதெல்லாம் சொல்லவும் அந்த ஃப்ரெண்ட் அந்த வேலைக்காரிக்கு ஃபோன் பண்ணி மறுபடியும் வேலைக்கு கூப்பிடுறா. அந்த வேலைக்காரியும் புதுசா வேலைக்கு போன இடத்துல முதலாளி சரியில்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த வீட்டுக்கே வந்துடுறாங்க. மறுபடியும் இந்த வேலைக்காரி திரும்பி வந்ததும் இவங்களோட வேலையெல்லாம் சுலபமாகிடுது. அதோட அந்த வேலைக்காரங்க மேல இவங்க ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் இவங்களோட பொண்ணுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுது. அந்த வேலைக்காரி லேட்டா வந்ததுனால இவரோட ஹஸ்பண்ட் அந்த குழந்தைய ஸ்கூலுக்கு கூட்டு போயிருப்பாரு. இது தெரிஞ்சு கோபத்துல வேலைக்காரி கூட சண்டை போட்டு அவங்கள வீட்டை விட்டு வெளியில தள்ளிடுறாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் அவங்க பண்ணது பெரிய தப்புன்னு தெரிய வருது. தான் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னதும் மறுபடியும் கால் பண்றாங்க. ஆனா அந்த வேலைக்காரியோ இந்த தடவை அழுதுகிட்டே என்னால வர முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இப்ப இவங்களே நேரா அவங்களோட வீட்டுக்கு போய் கூப்பிடலான்னு போறாங்க. அந்த வேலைக்காரி அன்னைக்கு லேட்டா வந்ததுக்கான காரணம், அன்னைக்கு அந்த வேலைக்காரியோட பையனுக்கு அடிபட்டிருக்கும், ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருப்பாங்க. அதனாலதான் அன்னைக்கு வேலைக்கு லேட்டா வந்திருப்பாங்க. அவங்க காலையில வீட்ல இருந்து கிளம்பி இங்க வேலைக்கு வர வழியில எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு இந்த விஷயம் தெரிஞ்ச இவங்க குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகி அவங்கள மறுபடியும் கூப்பிடாம திரும்பி வந்துடுறாங்க. இவங்க பேங்க்ல ஒரு யோகா காம்படிஷன் இருக்கு. இவங்க கூட சேர்ந்து கலந்துக்கிறவங்களுக்கு அடிபட்டுடுது. அதனால இவங்களால யோகா போட்டியில கலந்துக்க முடியாம போகுது. இந்த விஷயம் தெரிஞ்ச அந்த வேலைக்காரி அந்த போட்டி நடக்கிற அன்னைக்கு யோகா ட்ரெஸ் போட்டுட்டு வந்து அந்த முதலாளி அம்மா கூட யோகா பண்றாங்க. இதுல அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்குது. அப்ப அந்த மேடையில பேசின அந்த வேலைக்காரி, மத்த இடத்துல எல்லாம் நான் வேலைக்காரியா தான் பாத்திருக்காங்க, ஆனா இந்த மேடம் தான் என்ன குடும்பத்துல ஒரு ஆளா பாத்திருக்காங்கன்னு சொல்லி அழுதுடுறாங்க. அந்த போட்டியில பிரைஸா கிடைச்ச ஸ்கூட்டிய இவங்க அந்த வேலைக்காரிக்கு கொடுக்கறாங்க. அதனால அந்த வேலைக்காரி டெய்லியும் வேலைக்கு சீக்கிரம் வந்துடுறாங்க.